நேற்று நைட்டு டின்னருக்கு வந்து வடகறி தான் செஞ்சுருந்தேன். எனக்கு தெரிஞ்ச மாரி ரொம்ப ஈஸியாக அதுவும் டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரியே செஞ்சுருந்தேன். கால் கப்பு அளவுக்கு கடலையை வந்து ரெண்டு ஹவர் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இது கூட வந்து சோம்பு, மூணு வரமிளகாய், உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் ரஃப்பாக இருந்தாவே போதும், ரொம்ப நைஸாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் வடை மாதிரி தட்டி போட்டுக்கிட்டேன். நீங்கள் வடை மாதிரி தட்டலைனா பக்கோடா மாதிரியோ எப்படி வேணாலும் போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டால் போச்சு. ரொம்ப கிறிஸ்பியாக வர வேண்டிய அவசியம் இல்லை. ஓரளவுக்கு வெந்து வந்த உடனே அதை வந்து ஆற வச்சு புட்டு வச்சுக்கலாம். கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வெங்காயம், தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு இது கூட வந்து ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ஏலக்காய், ரெண்டு லவங்கம், ஒரு பட்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டு, இது ஃபஸ்ட்டே போனால் நான் மறந்து போயிட்டேன், அதுக்கப்புறமா தான் போட்டேன். காரத்துக்கு தகுந்த மாரி ரெட் சில்லி பவுடர், தனியாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள் இது எல்லாம் போட்டு தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றி தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரணும். அந்த மசாலா வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு கொதிச்சு வந்து பார்த்துக்க நம்ம புட்டு வச்சிருக்கிற வடையை சேர்த்து வடை வந்து நல்லா